ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி இந்த கமாண்ட்லாம் சில சகோதர சகோதரிகள் சகோதரர்கள் கமாண்ட் சொல்லியிருக்காங்க. என்னங்கிறத பார்ப்போமா? ஓகே. அன்னக்கிளி நீ வாடி என் காதல் சீட்டெடுக்க தில்லேலே தில்லேலே தில்லேலங்கடி தில்லேலே.
யாருங்க உங்களோட அஞ்சாம் வகுப்பு படிச்சுச்சு அந்த அன்னக்கிளியாங்க?
ஏன்டி குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுற? ஐயய்ய. கமாண்ட் என்ன பண்ணியிருக்காங்க போட்டிருக்காங்க. பூந்தமல்லிலேருந்து நாகவல்லிங்கிற சகோதரி என்ன செய்ய போட்டிருக்காங்கன்னா, அண்ணா உங்கள் ரியாக்ஷன் சூப்பர், நன்றிம்மா. என்னோடய ரியாக்ஷன் நன் நல் சொன்னதுக்கு ரொம்ப மிக்க நன்றி சகோதரி அவர்களுக்கு, ரொம்ப நன்றி. அடுத்தது என்ன அது போட்டிருக்காங்க, அண்ணா அக்கா வந்து அக்கா முழு தேங்காவை தூக்கி கொடுத்தாங்க, எப்படி போய் விநாயகர் கோயிலில் உடச்சிங்கன்னு கேட்டிருக்காரு. நாகர்கோயிலேருந்து சுந்தரமூர்த்திங்கிறவர் கேட்டிருக்காரு. இல்லைண்ணே, நான் தேங்காய் எப்படி நான் முழுசாக கொண்டு உடைக்க முடியும், உரிச்சு தானே எடுத்துகிட்டு போனேன். அவங்க கொடுத்தாங்களே கொஞ்சம் வீடியோவுக்காக கொடுத்தாங்க, அதை உரிச்சு தானே கொண்டு போய் உடைச்சேன். மிக்க நன்றி கமாண்டு கொடுத்ததுக்கு, ரொம்ப நல்லது. வணக்கண்ணா. ஹாய். அடுத்த ஒரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருவண்ணாமலை திருவண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணா அக்கா வந்து மூஞ்சியில் சுடுதண்ணி தூக்கி ஊற்றுணுன்னு சொன்னாங்களே, உண்மையிலே ஊற்றிட போகிறாங்க என்ன கேட்டிருக்காங்க. பேர் கார்த்திகா, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லைம்மா அப்படிலாம் ஊற்ற மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஓகே, என்னை பற்றி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி நன்றி.
மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ, மயிலிறகில் தாகம் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ.
யோ, பால் வாங்கிட்டு வர சொன்னா இப்பதான் வந்தல்லோ வந்தல்லோன்னு பா பாடிக்கிட்டு உக்காந்துருக்கீங்க.
தோ வந்துருச்சுலோ, தோ கிளம்பிட்டலோ, பால் தானே?
ஆமாய்யா, கிளம்பியா முன்னாடி கிளம்பிட்டீங்களா இல்லையா?
தோ வந்துட்டலோ, தோ வந்துட்டலோ, கிளம்புறலோ.